one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் தனித்து நின்றால் கோடீஸ்வர யோகத்தை தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். சுக்கிரன் வந்து கோடீஸ்வர யோகத்தை தருமா, குரு கோடீஸ்வர யோகத்தை தருமா, இல்லை வந்து ராகு கேதுக்கள் தருமா? 9 கிரகங்களில் எந்த கிரகங்கள் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கறதுங்கிறது நம்ம அடுத்தது பார்த்துப்போம். முதல்ல கோடி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஒரு கோடிக்கு 8 சைபர் தான் இருக்கிறதா நமக்கு தெரியுமே தவிர, இந்த கோடீஸ்வரன் அந்தஸ்து உள்ளவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோவை போன்ற பெருநகரங்களில் பார்த்தீங்கன்னா, சென்னை, மதுரை, கோவை, சேலம் இந்த மாதிரி பெருநகரங்களில் பார்த்தீங்கன்னா பிரதானமான சாலைகளில் ஒட்டி சின்ன இடம் இருந்தால் கூட அவங்க கோடீஸ்வரன் தான். அப்புறம் வந்து நகராட்சி அந்த மாதிரி அடுத்த அடுத்த நகரங்களை ஒட்டியுள்ள பகுதிகளில் பிரதான சாலைகளில் மெயினான இடங்கள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அவர்களும் கோடீஸ்வரன் தான். அப்போ கோடீஸ்வர யோகம்ங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? இப்போ உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இருக்க இடம் கூட இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கஷ்டப்படுறவங்களா? இப்படியெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குல்ல. அதனால் ஒன்று எடுத்துக்கோங்க, கோடிங்கிறது அந்த காலத்தில் பெரிய விஷயம், கோடிங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப சாதாரண விஷயமாகி போச்சு. நமக்கு ஒன்றும் இல்லைங்கிறதுனால நமக்கு வந்து கோடி பெரிய விஷயந்தான். ஆனால் பல பேருக்கு கோடிகள்ங்கிறது இன்றைக்கி பெரிய விஷயமே அல்ல. ஏன்னா இன்றைக்கி ஒரு சவரன் தங்கமே பார்த்திங்கன்னா 70,000 கடந்து விற்கிது இல்லையா? அதனால் நிறைய இப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் வந்து இந்த மாதிரி வந்து சமூக ஊடகங்களில் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் தனித்து நின்றால் அவர்களுக்கு வந்து கோடீஸ்வர யோகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் இந்த பதிலை நம்ம சொல்ல போகிறோம். பொதுவாக சுக்கிரன் அப்படிங்கிறது சிறு பணத்துக்கு அதிபதி, குருங்கிறது பெரிய பணத்துக்கு அதிபதினு தான் சொல்லுவோம். பெரிய பணம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. மாதம் மாதம் நீங்கள் பல்காக சம்பளம் வாங்குறது, இல்லை வந்து பேங்க்லேருந்து வரக்கூடிய வட்டி, இது மாதிரி பேங்க்கில் இருக்கக்கூடிய டெபாசிட் தொகை, இதெல்லாம் பெரிய பணம். அன்றாட நம்ம செலவுகளுக்காக நம்ம வேலை செய்து ஈற்றக்கூடிய பணம், அன்றாட செலவுகளுக்காக நமக்கு வரக்கூடிய பணம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வந்து சிறு பணம். இன்னும் சொல்ல போனால் மாதம் மாதம் வாங்குகிற சம்பளம் கூட சிறு பணம் தான். இதை விட தாண்டி ஏதாவது பல்காக வந்தால் தான் அது வந்து பெரிய பணம். அதை நம்ம குரு அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்தில் தனித்து நின்றால் கோடீஸ்வரன் அப்படின்னு சில கிரந்தங்களில் சொல்லப்பட்டிருக்கு, சில நூல்களில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சில ஜோதிடர்கள் வந்து சமூக ஊடகங்களில் சொல்கிறாங்களே சார், ஆனால் நீங்கள் வந்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது வந்து காரகோபாவனஸ்தின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. திரும்பவும் சொல்கிறோம், ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒருவருடைய ஜாதகத்தில் திருமணத்தை நிர்ணயிக்க பண்ணக்கூடிய அந்த கிரகம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன் தான். அதனால தான் சுக்கிரனுக்கு கலத்திரகாரகன் பேர், சூரியனுக்கு பிதிர்காரகன் பேர், சந்திரனுக்கு மாதிருகாரகன் பேர். நவ கிரகங்களும் ஒவ்வொரு உறவு முறைகளை ஏதாவது ஒரு வகையில் குறிப்பிடுற வகையில் பார்க்கும்போது சுக்கிரனுங்கிறது ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும் அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அப்போது ஏழாம் இடத்தில் சுக்கிரன் தனித்து இருந்தால் எப்படி கோடீஸ்வரனாவான் அப்படிங்கிறது அடுத்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறதுனா, எப்படி சுக்கிரன் ஒரு திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகமோ, ஏழாம் இடம்ங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், திருமணத்தை குறிக்கக்கூடிய வீடு. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ திருமணத்தை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்தில் திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் இருந்தால் அந்த இடம் பாழ்படும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் பழங்கால ஜோதிட நூல்களில் காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எழுதியிருக்காங்க. அதாவது அந்த காரகத்துவம் பாழ்பட்டு போகும், பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருந்தால் பலருக்கு திருமணம் ஆகிறதே குதிரை கொம்பாக இருக்குது. அப்படியும் அதையும் மீறி திருமணம் நடந்தால் அவர்களுடைய வாழ்க்கை சேர்ந்து வாழுற காலகட்டங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது. அதையும் மீறி நடந்ததுன்னா அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே வீட்டில் இருப்பாங்க, பேசிக்க மாட்டாங்க. இப்படி சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இங்கே கோடி எங்கேருந்து வருது அப்படிங்கிறத ரொம்ப இங்கே இடத்துல கவனிக்க வேண்டியதாக இருக்குது. சில பேர் நிறைய இடங்களில் தவறு சொல்கிறது என்னென்னா, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் பாதிப்பு, காரகோபவனாஸ்திங்கிறது உண்மை. ஆனால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வேறு எந்த கிரகமாவது பார்வை செய்கிறதாங்கிறது முதல்ல பார்க்கணும். அடுத்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனோடு வேறு எந்த கிரகமாவது சேர்ந்து இருக்குதான்னு பார்க்கணும். இப்போது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை குரு வேறு இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாகவோ அல்லது ஏழாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ சுக்கிரனை பார்த்தால் வரக்கூடிய வாழ்க்கை துணை சிறப்பாக இருக்குங்கிறது உண்மை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, சிறுபணத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகத்தை பெரும்பணத்தை குறிக்கக்கூடிய குரு பார்க்கும்போது அவர்களுக்கு பணப்பிரச்சனை பெரிய அளவுக்கு இருக்காதுங்கிறது அடுத்த கேள்வி. ஒருவேளை ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை சனி பார்த்தால் அப்படின்னு ஒன்று எடுக்கணும். அப்போ சுக்கிரனை சனி பார்த்தாலே பார்த்திங்கன்னா அது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுட்டு பணப்பஞ்சம்ங்கிறது அவங்களுக்கு இருக்கவே இருக்காதுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனையும் சனியும் போல் ஒரு நட்பு கிரகங்கள் இந்த அவ்வளவு இணக்கமான கிரகங்கள் இருப்பது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்க்குறோம், சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தாலும் சுக்கிரனை சனி பார்வை செய்தாலும் அவர்களுக்கு அடிப்படை தேவைகளுக்கு பண பிரச்சனை இருக்காது. அவர்களுக்கு தேவையான பணம் என்னதான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும், பெரிய அளவுக்கு வருவாய் வாய்ப்பு இல்லாத குடும்பங்களில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு மட்டும் தேவையான பணம் எங்கிருந்து வருதோ தெரியாது, கண்டிப்பாக வந்துடும். இதுதான் மெயினாக எடுக்கணும். அடுத்தது இந்த சுக்கிரன் சனி சேர்க்கையை பற்றி பல இடங்களில் சொல்லும்போது பார்த்திங்கன்னா, இது இன்னும் நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்ரப்டாக தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுக்கிரனோட சனி சேர்ந்ததுன்னா அந்த எல்லை மீறிய உறவுலாம் பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, திருமணம் கடந்த உறவு, இப்படியெல்லாம் நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான போக்கு. எப்படின்னா, இன்னும் அவங்க தான் பேசுகிறாங்களா, இல்லை இந்த மாதிரி தலைப்பு போட்டு தம்ப்நெயிலில் வச்சா தான் பார்க்கணுமா அப்படின்னு போடுறாங்களா என்னன்னு தெரியாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். சமூக ஊடகங்களை போய் பேசக்கூடிய ஜோதிடர்கள் கூட அவங்க சமூக பொறுப்போடு தான் பேசணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது எத்தனை பேர் பார்க்குறாங்க? ஒரு குடும்பத்தில் நமக்கு பிறக்கிற குழந்தைக்கே கூட அந்த மாதிரி அமைப்பு இருக்கலாம். இவர் சொல்கிறது தான் உண்மைன்னாங்க, எந்த இடத்துலையும் கட்டாயம் கிடையாது. பழைய பழங்கால ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனோடு சனி சம்மந்தப்பட்டால் அது என்னென்னா அடங்காத கலத்தரம் அப்படின்னு சொல்கிறோம். அடங்காத கலத்தரம் அப்படின்னா இந்த இடத்துல என்னென்னா, கணவனாக இருந்தால் மனைவிக்கு அடங்க மாட்டான், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு அடங்க மாட்டான் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த எமோஷனலாக இருப்பாங்க பார்த்தீங்களா. புருஷனா நீ இப்போ சாப்பிட்றியா இல்லையா, சாப்பிட்லன்னா நான் பட்டினி கிடப்பேன், நீ ஒரு காரியத்தை நினச்சிட்டு இந்த காரியத்தை முடிக்கலைன்னா அது வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், இது என்னப்பா அது இந்த மாதிரி இப்போ தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குதே, சரி நான் ஓகேங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல, இந்த மாதிரி பிடிவாதங்கள் இருக்கும். அதுதான் சொல்கிறது, முரட்டுத்தனமான பிடிவாதம் இருக்கும். அது வந்து ஒரு அன்பு விலங்கு, பூ விலங்கு, அன்பு தொல்லை எப்படிம்பாங்கல்ல, அவங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நம்ம வேறு வழியே இல்லாமல் வேறு எதுவும் சிந்திக்க முடியாத அளவுக்கு பண்ணிவிடுவாங்கல்ல, இதுக்கு பேர் தான் அடங்காத கலத்திரமே தவிர அடங்கா பிடாரிங்கிற மாதிரியோ இல்லை வந்து திருமணம் கடந்த எல்லை மீறிய வேறு மாதிரி உறவுகளுக்கு ஆட்படுவார்கள்ங்கிறதோ தவறு. அந்த மாதிரி ஆட்படுபவர்களாக இருந்தால் அதுக்கு சுக்கிரனையும் சனியும் பார்த்து மட்டுமே நம்ம சொல்ல முடியாது. 4ஆம் இடத்தை பார்க்கணும், இன்னும் எவ்வளோ விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? அதனால் அந்த மாதிரி எடுக்கிறதும் அது ஒரு தவறான விஷயம். ஜோதிடத்தை வந்து படிக்கும்போது பார்த்திங்கன்னா பழங்கால நூல்களையும் படிக்கணும், நவீனத்தையும் படிக்கணும், வரக்கூடிய ஜாதகங்களையும் அனலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நம்ம படித்த விஷயங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக ஒத்து போகுது, எந்த இடத்துல தவறுது, இப்படியெல்லாம் பார்த்து சொல்லணும். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் தான் நமக்கு தான் பொறுப்புணர்ச்சியே கிடையாது. அதனால தான் நம்ம பொறுப்பு துறந்துடுறோம்ல. அப்போ அங்கே என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு பேசக்கூடாது இல்லையா? ஒரு ஒரு குடும்பத்தையும் பாதிக்குங்கிறதுனால இதெல்லாம் மனசில் வச்சு தான் சொல்கிறோம். இப்போ 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதே மிகப்பெரிய தப்பு, பாவம், அவங்களுக்கு நிறைய பாதிக்கப்படுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அவங்க பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணம். இதுக்கு வந்து இதை வந்து ஒரு விஷயமாக பேசணுங்கிற அவசியமே கிடையாது இல்லையா? அதுக்காக சொல்ல வரோம். கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு பல அமைப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடம், 11ஆம் இடம், 8ஆம் இடம், இதை முதல்ல கணக்கு பண்ணி பார்க்கணும். 2ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நேரடி வருவாய், 8ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய மறைமுக வருவாய், 11ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய லாபம். ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்பட்டிருந்தால், 2ஆம் அதிபதி போய் 11ஆம் இடத்துல அமர்ந்தாலோ, இல்லை 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல அமர்ந்தாலோ, இல்லை ரெண்டுமே பரிவர்த்தனை பெற்று அமர்ந்தாலோ அவர்களுக்கு அந்த யோகம் வந்து பார்த்தோன்னே சொல்லிடலாம், இவங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவான், இது எல்லாம் இருந்தால் கூட லக்னாதிபதி வலிமையாக இருக்கான்னு பாரு. பணம் இருக்கும், பேங்க்கில் வந்து ஒரு 5 கோடி ரூபா நமக்கு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எப்போ வேணால் எடுக்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா கேஸில் இருந்திருக்கும், பேங்க்கில் ஸ்ட்ரைக்கு நடந்திருந்தால் பணம் எடுக்க முடியாதுல்ல. அது மாதிரி 50 கோடி ரூபாய்க்கு சொத்து இருந்தால் கூட 3 தலைமுறை 2 தலைமுறையாக வழக்கு போட்டு அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் வரும்ல. இதையெல்லாம் பார்க்கணும். அப்போது ஒரு மனிதனுக்கு அவன் செல்வந்தனா கோடீஸ்வரனா அப்படின்னு தீர்மானிக்கிறதுக்கு அவனுடைய 2ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த ஜாதகத்தில் 2ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
அதுக்கப்புறம் 8ஆம் இடத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் 11ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த 3 இடத்தையும் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.